அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNUSRBல மிக முக்கியமாக காலங்காலமாக கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி என்னது? ஓமோஃபோன்ஸ், ஓமோனிம்ஸ். இந்த ரெண்டு டாபிக் கட்டாயமாக உண்டு. இந்த வாட்டி தேர்வுக்கும் வரும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், முழுமையாக பார்த்துருவோம். சார், ஸ்கூல் புக்கில் ஓமோஃபோன்ஸ் எக்கச்சக்கமாக காணப்படுது, நிறைய இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், அழகா அப்படின்னா என்ன, அது ஒரு எடுத்துக்காட்டு இருக்கக்கூடிய சால்வ் பண்ணிடுவோம். இதை தாண்டி வராது. சரியா? இப்போ முதல்ல பாரு, ஓமோஃபோன்ஸ். சார் ஓமோஃபோன்ஸ்னா என்ன சார்? சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும். அப்ப சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும், ஸ்பெல்லிங் வார்த்தைகள் வேற வேற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து மீனிங் எப்படி இருக்கும் உனக்கு? வேற வேற மாதிரி இருக்கும். சார் என்ன சார் சொல்றீங்க ஓமோஃபோன்ஸ்ன்னு? ஒண்ணுமே கிடையாது. இப்ப இங்க பாரு, சி சி சவுண்டு ஒரே மாதிரி இருக்கா சொல்லும் போது, ஆனா வார்த்தை பார் இது வேற, எஸ் இ இ. இந்த வார்த்தையை பார் எஸ் இ ஏ. அப்ப ரெண்டுமே வேற வேற வார்த்தைகள். அப்ப மீனிங் பார், இந்த சீனா பார்க்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சீனா கடல். அப்போ சவுண்டு தான் ஒரே மாதிரி இருக்கு, ஸ்பெல்லிங்கும் மீனிங்கும் வேற வேற மாதிரி இருந்தது அப்படின்னா அதான் ஓமோஃபோன்ஸ். இப்போ இன்னொரு உதாரணமும் கொடுத்துருக்கேன், ரைட்டு ரைட்டு சொல்லும் போது எப்படி இருக்கு, சவுண்டு ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த ரைட்டு என்னது, கரெக்டா தப்பா அந்த ரைட்டு, இந்த ரைட்டு என்னது எழுதுறது. அப்ப நோ நோ நியூ நியூ கொடுத்துருக்கேன். சவுண்டெல்லாம் ஒரே மாதிரி, ஆனால் வார்த்தைகள் வேற வேற, மீனிங்கும் வேற வேற. அப்படி இருந்தால் ஓமோஃபோன்ஸ். மறந்துடாதீங்க, ஓமோஃபோன்ஸ். அப்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். நம்மளுக்கு இதான் இப்போ கொஸ்டின் கேட்பாங்க. சார் இது இது வரைக்கும் எப்படி சார் கேட்டிருக்காங்க? ஸ்டேட்மெண்ட் ஒன்று, ஸ்டேட்மெண்ட் ரெண்டு. ஸ்டேட்மெண்ட் ஒன்னுல ஓமோஃபோன்ஸோட மீனிங்கை கொடுத்துருவாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட் டூல எக்ஸாம்பிள் ஏதாவது கொடுத்துருவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த எக்ஸாம்பிள் அதுக்கு கரெக்டா இருக்கா, இல்லை இதுக்கு இது தப்பா இருக்கா, அதெல்லாம் பார்த்தா போதும். அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருவாங்க. நோ நோன்னு கொடுத்துட்டு இது ரெண்டும் ஓமோஃபோன்ஸு, இது ரெண்டும் ஓமோனிம்ஸு அப்படின்னு கொடுத்து கேட்பாங்க. அப்ப நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இதோட கான்செப்ட் தெரிஞ்சா போதும். சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும் சொல்லும்போது, ஸ்பெல்லிங் வேற வேற மாதிரி இருக்கும், மீனிங் வேற வேற மாதிரி இருக்கும். அதான் ஓமோஃபோன்ஸ். அதுக்கு உதாரணத்துக்கு சும்மா ஒரு நாலு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரியா? இப்போ நம்ம அடுத்து ஓமோனிம்ஸ். இதுதான் வந்து அதிகபட்சம் எஸ்ஏல இப்போ கேட்ட கேள்வி. இதை நம்ம பார்ப்போம்.
சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும், ஸ்பெல்லிங்கும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா மீனிங் தான் வேற வேற. அப்போ சவுண்ட் இங்க வரு, ரைட்டு ரைட்டு, சவுண்டு ஒண்ணுதான், வார்த்தையும் ஒண்ணுதான், ஆனா மீனிங் என்னது வேற வேற. ஒரு ரைட்டு கரெக்டா குறிக்கும், இன்னொன்னு சைடு ரைட்டா சைடா லெஃப்ட் சைடான்றதை குறிக்கும். ஆப்போசிட் ஆஃப் ராங்கு, இன்னொன்னு ரைட்டு சைடா லெஃப்ட் சைடான்னு குறிக்கும். ஒரு பேட்டு கிரிக்கெட் பேட், ஒரு பேட்டு வவ்வால். அப்போ ஒரே மாதிரியான சவுண்டு, ஒரே மாதிரியான வார்த்தை, ஆனா மீனிங் தான் என்னது வேற வேற. அதான் ஓமோனிம்ஸ். இப்போ ரொம்ப முக்கியம் ஓமோனிம்ஸ், குழம்பிடாதீங்க. இந்த எழுதி இருக்கிறது என்ன பண்ணுங்க எல்லாரும் கட்டாயமா இப்படி எழுதி வச்சுக்கோ. ஒரு பேப்பர் எடு, ஒரு பென் எடு, வீடியோ பாரு, ஓரமா சின்ன சின்ன நோட்ஸ் மாதிரி குறிப்பு எடுத்துக்கோ. அந்த நோட்ஸை மட்டும் கடைசி டைம்ல பார்த்துட்டு போனா போதுமானது, ஒரு ரிவிஷன் மாதிரி. சரியா? அப்ப இங்க பாரு, வாட்சு வாட்சு, ஒன்று வாட்சு, இன்னொன்று கையில கட்டுற வாட்சு. அப்போ அழகா முடிஞ்சிடும். ஒரு வெல் ஒரு வெள்ளு கிணறு, ஒரு வெல் நலமா இருக்கே, அந்த நலமா இருக்கேன்னு கேட்பாங்களா அந்த வெல். சரியா? அப்போ சவுண்டு ஒரே மாதிரி, ஸ்பெல்லிங் ஒரே மாதிரி, மீனிங் மட்டும் வேற வேற. அப்படி இருந்தா ஓமோனிம்ஸ். இது ரெண்டாவது கான்செப்ட். இப்போ மூணாவது பார் ஓமோகிராப்ஸ். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இது இருக்கா சார் புக்கில்? டுவெல்த்து புக்கில் இருக்கையா, நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அந்த ரெண்டுத்துல இருந்து காலங்காலமாக கொஷின் உண்டு. அப்ப இதுல இருந்து கொஷினுக்கு இந்த வாட்டி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்லா பாரு, சவுண்டு வேற மாதிரி இருக்கும், சரியா? ஸ்பெல்லிங் ஒரே மாதிரி இருக்கும், மீனிங் வேற வேற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் பார்க்கு பார்க்கு, சரியா? பார்க்கு பார்க்கு, ஒரு பார்க்கு பார்க்கிங் பண்றது, இன்னொரு பார்க்கு பூங்கா, அந்த பார்க்கு. அப்போ பேட்டு பேட்டு. சரி, இதே தானே அங்கேயும் சொன்னீங்க. அதே விஷயம்தான் ரெண்டு மூணுத்துலயும் வரலாம். ஒரே விஷயம் ரெண்டு மூணுத்துலயும் வரலாம். இங்க பார், பேட்டு பேட்டு, நம்ம சொல்லக்கூடிய சவுண்டை அதிகமா ரைஸ் பண்றது வந்து வவ்வால். பேட்டு போகுது மேலே பேட். அப்ப கிரிக்கெட் பேட் வந்து பேட் அப்படின்னு நம்ம ஜென்ரலா சொல்லுவோம். இப்போ சவுண்டு மாறுபடும், அந்த மாறுபடுதல் தான் இங்க கொடுத்துருக்கேன். ஆனா வார்த்தை என்னது ஒன்னே ஒண்ணு, மீனிங் என்னது வேற வேற. சார் இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ரொம்ப ரேர். ஆனா இந்த வாட்டி கேட்கலாம் அப்படின்ற ஒரு கணிப்பு, அவ்வளவுதான். நம்மளுக்கு அதிகபட்சம் ஓமோஃபோன்ஸ் ஓமோனிம்ஸ், அவ்வளவுதான். சரியா? இவ்வளவுதான் என் கான்செப்ட். அப்போ ஓமோகிராப்ஸ் அப்படின்னா என்னது? சவுண்டு வேற மாதிரி இருக்கும். சவுண்டுன்னா நம்ம சொல்லக்கூடிய சவுண்டு ரைஸ் பண்றது. வெறும் கிரிக்கெட் பேட்னா பேட் அப்படின்னு, வவ்வால் போச்சுன்னா பேட் போகுது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த உச்சரிப்பு இருக்கு பத்தியா, அதை அடிப்படையில் தான் சவுண்டு பிரிக்கப்படுகிறது. ஸ்பெல்லிங் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் மீனிங் வேற வேற. சரியா ஞாபகம் வச்சுக்கோ. மூணா பார்த்துருக்கோம் ஐயா. ஓமோஃபோன்ஸ் பார்த்துருக்கோம், நல்லா வரும் ஓமோஃபோன்ஸ். சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும், வார்த்தைகளெல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும், மீனிங்கும் வேற வேற. அதை அடுத்து ஓமோனிம்ஸ், சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும், ஸ்பெல்லிங்கும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனா மீனிங் மட்டும் வேற. அதுக்கு அடுத்து ஹோமோகிராப்ஸ். சவுண்டு வந்து பாரு வேற வேற மாதிரி இருக்கும். சவுண்டு ஒரு இடத்துல அதிகமாக சொல்லுவோம், ஒரு இடத்துல கம்மியாக சொல்லுவோம். அதே மாதிரி ஸ்பெல்லிங் ஒரே மாதிரி இருக்கும், மீனிங் எப்படி இருக்கும் பார்க்க வேற வேற மாதிரி இருக்கும். அப்போ இதை இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, புக்கில் இருக்கக்கூடியதை நம்ம என்ன பண்ண போறோம், அழகா சால்வ் அவுட் பண்ண போறோம். சார் இங்க டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்களே சார், டெஃபினிஷனை படிக்கணுமா? கட்டாயமா நீ படிக்கணும் டெஃபினிஷன். சரியா? டெஃபினிஷன் என்ன பண்ணனே கட்டாயமா படிக்கணும். இங்க பாரு, இந்த டெஃபினிஷன் பாக்ஸ்ல இருக்கா, கட்டாயமா கேட்பாங்க. ஏழாவது புத்தகத்துல சிம்பிளா இருக்கும், எட்டாவது புக்கில் டெஃபினிஷன் கொஞ்சம் பெருசா இருக்கும், நைன்த்து புக்கில் கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா இருக்கும். அப்போ எப்படி புக்கில் இருக்கோ அந்த டெஃபினிஷன் நீ படிச்சு வச்சுக்கோ. Homophones are two words that are spelled differently but have the same sound. எப்படி இருக்குமா? ஸ்பெல்லிங் டிஃப்ரெண்டா இருக்கும், ஆனா சவுண்டு ஒரே மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்கான், can you see the bird flying over the sea. இந்த சீன்றது பாத்தியா, இந்த சீன்றது கடல், அதை குறிக்கிறது. அப்போ தெளிவா பார்த்துக்கோ, ரெண்டுமே என்னது ஸ்பெல்லிங் வேற வேற, ஆனா சவுண்டு ஒரே மாதிரி காணப்படும். அதுக்கு உதாரணம் கெனைட்டு, நைட்டு, ரைட்டு, ரைட்டு அப்படின்னு என்ன பண்ணிருக்காங்க, உனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஏறு ஏறு, அதுக்கடுத்து என்ன பண்ணிருக்காங்க, அவரு அவரு, நோ நோ. நல்லா தெரிஞ்ச நபருக்கு என்னால் என்ன பண்ண முடியாது, நோன்னு சொல்ல முடியாது. அவர் எதனா கேட்டார்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுக்கு. நல்லா தெரிஞ்ச நபருக்கு அவர் ஏதாவது கேட்டார்னா என்னால என்ன சொல்ல முடியாது, நோன்ற ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. சரியா? நாட்டு நாட்டு. அப்போ எப்படி இருக்கு பார்க்க, ஒரே மாதிரி இருக்குப்பா. சரியா? சவுண்டு ஒரே மாதிரி இருக்குப்பா. அப்போ வார்த்தைகள் தான்ப்பா வேற வேற, மீனிங் வேற வேறப்பா. சார் இந்த மாதிரி ஓன் சென்டென்ஸ் நம்மளை கேட்பாங்களா? ஓன் சென்டென்ஸ் கேட்கலாம்ப்பா. போன வாட்டி நம்மளுக்கு என்ன கேட்டாங்க, ஃபைனு ஃபைனு கேட்டாங்க. சரியா? அப்போ நம்மளுக்கு என்ன கேட்டாங்க போன வாட்டி, ஃபைனு ஃபைனு. ஒரு ஃபைன் நல்லா இருக்கியா, ஃபைன். ஒரு ஃபைன்ன்றது என்ன, அமௌண்ட் கட்டுறது. அப்போ இது ரெண்டுமே ஓமோஃபோன்ஸான்னு கேட்டாங்க, கிடையாது. ஒரே மாதிரி இருக்கு, மீனிங் தான் வேற வேற, ஸ்பெல்லிங்லாம் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ என்னது ஓமோனிம்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாரு. Homonyms are spelled the same way but different in meaning. Meaning எப்படி இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். ரொம்ப முக்கியமானது. இப்போ அதை பாரு, she rose up to receive the rose. சரியா? கார்லாண்ட். அப்போ ஒரு ரோஸ்ன்றது காட் அப், ஒரு ரோஸ்ன்றது ஃப்ளவர். ஒரே மாதிரி தான் இருக்கு, ஆனா மீனிங் வேற வேற. அப்ப என்னது இது, Homonyms. There is a fair art and craft fair this weekend. ஒரு ஃபேர்ன்றது என்னது? ஃபெஸ்டிவலை குறிக்கும். ஒரு ஃபேர்ன்றது என்ன குறிக்கும்? பணத்தை குறிக்கும். The woodcutter saw a huge saw in her dream. ஒரு மரவெட்டக்கூடிய நபர் அவரது கனவில் மரவெட்டக்கூடிய மிஷினை பார்த்தார். ஒரு சான்றது வந்து என்னன்னு பார்த்தோன்னா கனவுல பார்த்தது. இன்னொரு சான்றது என்னது? மரம் வெட்டக்கூடிய மிஷின். அப்ப the woodcutter saw a huge saw in his dream. அப்போ ஒரு மரம் வெட்டக்கூடிய நபர் அவர் கனவில் என்ன பார்த்திருக்காரு? மிகப்பெரிய மரம் வெட்டக்கூடிய மிஷினை பார்த்திருக்கார். மரம் வெட்டக்கூடிய மிஷின். சரியா? இதெல்லாம் எழுதணும்னா எழுதிக்கலாம்பா. நம்ம எழுதணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? எழுதிக்கலாம். இது ஃபெஸ்டிவல், இது ஃபேரில் வந்து என்ன கொடுக்கும்? பணம் குடிக்கலாம், இல்லை வெறும் ஃபேரை குறிக்கும். இந்த சான்றது என்னது? மரம் வெட்டக்கூடிய மிஷின். அப்போ கட்டர், சரியா? கட்டிங் மிஷின், கட்டிங் மிஷின், மரம் வெட்டக்கூடிய கட்டிங் மிஷின். ஒரு சான்றது பார்க்கறது. ஒரு right, write the right answer on the right hand side. அப்போ ஒரு ரைட்டு வந்து தப்பா சரியா அதை குறிக்குது. இன்னொரு ரைட்டு வந்து ரைட் ஹேண்ட் சைடா லெஃப்ட் ஹேண்ட் சைடான்றதை குறிக்குது. அப்போ ஒரு ரைட் ஒரு ரைட் ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? The well was digged by a well known king. அப்ப இங்கேயும் வெல் வருது, இங்கேயும் வெல் வருது. ஒரு வெல்லு வந்து என்னது? கிணறு. இன்னொரு வெல் என்னது? நல்லா இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அரசர் கிணறு என்ன பண்றாரு? தோன்றாருன்னு சொல்லலாம். சரி, எப்படி வேணாலும் நம்ம மீனிங் எடுத்துக்கலாம். ஆகம்புத்தும் இதுக்கும் இதுக்கும் நம்மளுக்கு மீனிங் புரிஞ்சுட்டா போதும். அதான் ஓமோனிம்ஸ். அப்போ ஒரு வெல்லுன்றது கிணறை குறிக்கலாம், வாட்டர் ரிசோர்சஸ் குறிக்கலாம். இன்னொரு வெல்லுன்றது ஒரு என்னது? நலமாக இருக்கிறார்ன்றது என்ன பண்ணலாம்? குறிக்கலாம், நல்லவர்னு குறிக்கலாம். We have march past in March. இங்கேயும் மார்ச் வருது, இங்கேயும் மார்ச் வருது. ஒரு மார்ச்ன்றது பரேட்ல பண்ணக்கூடிய மார்ச் ஃபாஸ்ட். இன்னொரு மார்ச்ன்றது என்னது? மாசத்தை குறிக்கும். அப்ப இது பரேட்ல பண்ணக்கூடிய மார்ச் பாஸ்ட். அதுக்கப்புறம் இது என்னது? மந்த்தை குறிக்கும். புரியுதா? அப்ப நல்லா பார்த்துக்கோ. Can you get me a can? அப்ப இது என்ன சார் இது? Can you get me a can அப்படின்னு என்ன சார்? ஒரு கேன்ன்றது ஆக்சிலரி வேர்பு குறிக்கும், ஆக்சிலரி வேர்பு குறிக்கும். இன்னொரு கேன்றது என்ன குறிக்கும்? கண்டெய்னரை குறிக்கும், கண்டெய்னர். அப்போ தெளிவா பார்த்துக்கோ, ஒரு can auxiliary verb, இன்னொன்னு வந்து கண்டெய்னர். அப்ப கொஷினை படிச்சு எந்த கேன் எதுக்குன்னு கரெக்டாக தெரிஞ்சா போதுமானது. Can you get me a can? அப்போ இந்த can auxiliary verb, அந்த கேன்ன்றது கண்டெய்னர். இங்க பார், how long will the living fish live without food? ஒரு லிவ்ன்றதுன்றது வாழ்றது, இன்னொரு லிவ்ன்றது என்னது? லைவா இருக்கிறது, லைவு.
சரியா? ரொம்ப முக்கியமான அலைவ் ஒன்று லைவ் ஞாபகம் வச்சுக்கோ. இங்க வர் டியர்ஸ் ஒன்று கண்ணீரை குறிக்கும், கண்ணில இருந்து வரக்கூடிய உப்பு தண்ணியை குறிக்கும் ஒன்று, ஒரு டியர்ஸ். இன்னொரு டியர்ஸ் துண்டு துண்டா போறதை குறிக்கும். She have a tears in him eyes as she tears on old photo. பழைய போட்டோவை அவ துண்டு துண்டா கிழிச்சதுனால அவ கண்ணுல இருந்து தண்ணி உழுவுது. பழைய போட்டோவை அவங்க துண்டு துண்டா கிழிச்சதுனால என்ன ஆகுது? அவன் கண்ணுல தண்ணீர் உழுவுது. புரியுதா? ரொம்ப முக்கியம். ஒரு டியர்ஸ் கண்ணுல இருக்கக்கூடிய தண்ணியை குறிக்கும், இன்னொன்னு துண்டு துண்டா ஆகக்கூடியதை குறிக்கும். இது இம்பார்ட்டன்ட்பா. நானும் ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் இந்த மாதிரி நல்ல கேள்விகள் கேட்கப்படும். இந்த வாட்டி இது கேட்கலாம், பார்ப்போம். சரியா? I will be second in line if I what wait one more second. சரியா? I will be second in line if I wait one more second. ஒரு செகண்ட் ஃபர்ஸ்டா செகண்ட் அதை குறிக்கும், ஒரு செகண்ட் டைமை குறிக்கும், டைம்ல இருக்க செகண்டை குறிக்கும். அப்போ நம்மளுக்கு தெரியக்கூடியது இந்த மீனிங் அவ்வளவுதான். நான் ரெண்டாவதா லைன்ல இருக்கேன், உனக்கு எவ்வளவு வேணும்? ஒன் மோர் செகண்ட் ஆகும். I am wait. சரியா? ரொம்ப முக்கியமானது, கரெக்டாக பார்த்து வச்சுக்கோ. உனக்கு நான் இஃப் கிளாஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கா? இஃப்ல ஆரம்பிக்கும் if class. என்ன வந்திருக்கீங்க? இங்க என்ன வந்திருக்கு? ப்ரெசன்ட் வந்திருக்கு. அப்போ வில்லோட வேர்ப் வரும். வில்லோட என்ன வரணும்? உனக்கு ஒரு வேர்ப் வரணும். வந்திருக்கா? அப்போ இது என்னது? சிம்பிள் ப்ரெசன்ட் வந்தாவே என்ன வரணும்? வில்லோட வேர்ப் வரும். வந்திருக்கா? எங்கெங்கெல்லாம் if class கரெக்டாக வருதுன்னு பார். இதுல இருந்தும் நம்மளுக்கு if class question கேட்கலாம். அப்போ ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரெண்டு ரெண்டா சேர்த்து படிக்கணும். சரியா? அது ஏழாவது புத்தகம் ஐயா. இப்போ நம்ம அடுத்து எட்டாவது புத்தகம் போக போறோம். எட்டாவது புக்ல பார் என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்கன்னு. Homophones are word with same pronunciation but different meaning, origin and spelling. Same pronunciation ஒரே மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு டெஃபினிஷன் கேட்டாங்கன்னா நம்ம ஏழாவது புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு போயிடுவோம். எட்டாவது புக்கில் இருக்கிற டெஃபினிஷன் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாம் ஹால் என்ன ஆகும்? குழம்பிரும். அதனால எல்லா டெஃபினிஷனும் படிச்சுக்குவோம். சரியா? இங்கே பாரு, new new, old old, canite, C C. சும்மா ஒரு நாலு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி எடுத்துக்காட்டு எழுதியிருந்தா எழுதாத, எழுதாத எடுத்துக்காட்டு மட்டும் எழுது. சரியா? இந்த ஓல்ன்றது ஓட்டையை குறிக்கும், இந்த ஓல்ன்றது ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயத்தை குறிக்கும். சரியா? அதனால என்ன பண்ணு, இந்த எடுத்துக்காட்டு எழுதிக்கோ, மிச்சம் எல்லாத்தையும் எழுதியிருப்போம் ஆல்ரெடி, அதனால அதை விட்டுரு. சரியா? இப்போ இங்க பாரு, எக்ஸசைஸ்ல கொடுத்துருக்காங்க பார். I am not dash to drink soda, I am not allowed. இந்த அலோட போடணும். அப்ப என்ன ஆன்சரை கரெக்டாக போடணும்னு நம்மளுக்கு தெரியணும். அப்ப அதுக்கு மீனிங் என்னன்னு தெரியணும். அலோடு உள்ள ஓடுற மாட்டுறாங்க, அந்த சொல்லுவோம்ல, கிளாஸ் ரூம்குள்ள என்ன பண்ண மாட்டாங்க, அலோ பண்ண மாட்டாங்க அப்படி சொல்லுவோம்ல, அந்த அலோடு. த விண்ட், இந்த ப்ளூன்றது கலர் தெரியும், இந்த ப்ளூன்றது என்னது? வீசுவது. அப்ப இந்த ப்ளூ.
சரியா? விண்டடிக்குது, இலைகள் என்ன ஆகுது? ஆடுகிறது. I will meet. இந்த மீட்டுன்றது மீட் பண்றது, இந்த மீட்டுன்றது. சரியா? இந்த மீட்டுன்றது மீல்ஸ் தெரியும் உனக்கு, மீட்டு மீட்டு கறி அது உனக்கு தெரியும். He will play the dash in the second play. He will play the second role. சரியா? ரோல், ஆர்ஓஎல்இ ரோல். அந்த ரோல்னா என்னன்னா உருள்வது, அந்த ரோல். சரியா? I have seen என்னது? இந்த மூவி நான் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன்? பார்த்துட்டேன், முடிஞ்சு போச்சு. என்ன வந்திருக்கு, என்ன அதெல்லாம் வந்து என்னது? முடிஞ்சு போன வார்த்தை, பாஸ்ட் வார்த்தை தான் நான் சொல்லி கொடுத்தேன். இடி, இஎன், வெறும் என், இதெல்லாம் வந்தால் முடிஞ்சு போன வார்த்தைகள். அந்த படத்தை நான் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன்? பார்த்துட்டேன். நான் ஆன்சர்லாம் நோட் பண்ணிக்கப்பா, ஆன்சர்லாம் உனக்காக கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இங்கே பார், every morning my father likes to look at the dash on the grass. என்ன பார்க்குறாரு? இந்த டியூனா காரணம், இந்த டியூனா புல்லுக்கு மேலே டியூ முளைச்சிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, கிரிக்கெட்லாம் விளையாடும் போது புல்லுக்கு மேலே டியூ முளைச்சிருச்சுன்னு சொல்லி சின்ன வேர்வை துளி மாதிரி ரவுண்டாக இருக்கும் பார்த்தியா, அந்த டியூ. அப்போது எவ்ரி தூரம் எப்போ பார்த்தாலும் காலையில் எங்கள் அப்பா எழுந்து எதை பார்ப்பாரு? புல்லுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த டியூவை பார்ப்பாரு. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. Chennai is the dash of Tamil Nadu capital. Over அது ஏ வரும். கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். பேசிக் கொஷின் தான்ப்பா, பேசிக் கொஷின் தான். எக்ஸாம்பிள் நம்மளுக்கு என்ன பண்ணும்? குழப்பத்தில் விட்டுரும். இங்கே பாரு, இதை பாரு. I was very dash last weekend because my friends went to village without informing me. கடைசி வாரம் எனக்கு ரொம்ப எப்படி இருந்தது? போரா இருந்தது, போர்டா இருந்தது. ஏன்னா என் ஃப்ரெண்டு எங்க போயிட்டான்? கிராமத்துக்கு போயிட்டான், என்கிட்ட சொல்லாம. என் ஃப்ரெண்டு கிராமத்துக்கு என்னால சொல்லாம போயிட்டான், அதனால எனக்கு என்ன ஆகுது? போர் அடிச்சது. எப்போ? லாஸ்ட் வீக்கெண்டு. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. The cat catched the dash of mouse. அப்ப கேட் என்ன பிடிச்சது? முயலை பிடிச்சதுன்னு சொல்லுவோம்ல. சரியா? அது ஞாபகம் வச்சுக்க. இந்த சென்ட்ன்றது என்னன்னு தெரியும், ஒரு சென்ட், ரெண்டு சென்ட், மூணு சென்ட், அந்த சென்ட். த சன், எஸ்ஓஎன்னா பையன், எஸ்யூஎன்னா சன்னு சூரியன். The sun rised in the east. சரியா? அப்போ இது நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோ. இப்போ இந்த மாதிரி ஆப்ஷன்ல இருக்கக்கூடியதான் நம்மளுக்கு கேள்விகள் கேட்பாங்க. சரியா? இங்கே பார், எட்டாவது புத்தகத்துல அதே எட்டாவது புக்கில் பாரு, ஓமோனிம்ஸ் கொடுத்துருக்காங்களா? இந்த ஓமோனிம்ஸை பாரு, ஒரே மாதிரி இருக்கு. அட்ரஸ், அட்ரஸ். இந்த அட்ரஸ்ன்றது லொகேஷனை குறிக்கும், இந்த அட்ரஸ்ன்றதுன்னு மீட்டிங்ல அட்ரஸ் பண்றாங்கன்னு சொல்லுவோம்ல, பேசுறாங்க, அதை குறிக்கும். அதுக்கு சென்டென்ஸ் கொடுத்துருக்கான். This is your address. சரியா? She address the open air meeting. திறந்த வெளி மாநாட்டு என்ன பண்றாங்க? அட்ரஸ் பண்றாங்க.
இப்போ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கியா, இதெல்லாம் கேட்பாங்க. இதுக்கான மீனிங்கும் நம்மளுக்கு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கணும். பேண்டு பேண்டு ஒரு பேண்டு மியூசிக்கல் குரூப்பு, இன்னொரு பேண்டுன்றது கையில் போடக்கூடிய வளையம், ring. The band was playing old song. அதுக்கடுத்து பாரு, she always straight her hair back in a band. சரியா, பேண்ட் வளையல் பேண்ட் கட்டுவாங்களா அந்த பேண்ட். இது நம்ம பார்த்தாச்சு. ஒரு பேட்டு வந்து மேமல் வவ்வாலை குறிக்கும். I am afraid of bat, வவ்வாலை பார்த்தா எனக்கு பயம். இன்னொரு பேட்டுன்றது என்னது? கிரிக்கெட் பேட்டை குறிக்கும். I love my cricket bat. இதுக்கு மீனிங் தெரிஞ்சா போதும்பா. இதுக்கான மீனிங் என்ன, இதுக்கான மீனிங் என்ன, அது உனக்கு புரிஞ்சுதுன்னா போதும். எக்கச்சக்கமா இருக்கு புக்கில், அதெல்லாம் வேண்டாம். புக்கில் எக்ஸசைஸ்ல என்ன கொடுத்துருக்கானோ அதை மட்டும் படி, அதுவே எனஃப். சரியா? ரைட்டு ரைட்டு இதையும் பார்த்தாச்சு. ஒரு ரைட்னா கரெக்டாக குறிக்கும், ஒரு ரைட்னா டைரக்ஷனை குறிக்கும். சொல்லி கொடுத்தேன். Is right, இவன் ரைட்டாக தான் பேசுவான். ஒரு ரைட்டு டைரக்ஷன் குறிக்கும். Take a right turn, take a left turn சொல்லுவோம். டைரக்ஷன், அந்த டைரக்ஷனை குறிக்கும். திரும்ப பார்த்துக்கோ, நாலு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம தெருவில் எப்படி கேட்பாங்கன்னா, இந்த ரெண்டு சென்டென்ஸும் கொடுத்துருவாங்க ஸ்டேட்மெண்ட் ஒன்றில், இந்த ரெண்டுத்தையுமே மீனிங் ஸ்டேட்மெண்ட் டூவில் கொடுத்துருவாங்க. அப்போது இது மீனிங் உனக்கு தெரியணும் கரெக்டாக தப்பான்னு. அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக பொருந்துதானே பார்க்கணும். ஏன்னா ஓமோஃபோன்ஸ் ஓமோனிம்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்டேட்மெண்ட்டில் தான் கொஷின் கேட்குறாங்க. அப்போ எஸ்ஐ தேர்வில் ஓமோஃபோன்ஸ் ஓமோனிம்ஸ்லேருந்து கட்டாயம் ஒரு கொஷின் வருது. அந்த கான்செப்ட் பேஸில் நம்மளுக்கு தெரிஞ்சால் போதுமானது. அட்ரஸ் லொக்கேஷன், இந்த அட்ரஸ் டு ஸ்பீக், இந்த பேண்டு மியூசிக்கல் குரூப், இந்த பேண்டு வளையம், அதுக்கப்புறம் இந்த பேட் வவ்வால், இந்த பேட் என்னது கிரிக்கெட் பேட், அதுக்கப்புறம் இந்த ரைட் என்னது கரெக்டு, இந்த ரைட் என்னது டைரக்ஷன். எக்ஸசைஸ்ல இருக்கிறதையும் பாரு, ரொம்ப முக்கியமானது. ஓன் சென்டென்ஸ் மேக் பண்ணணும், அதை நம்மளுக்கு வேண்டாம். இங்கே கொடுத்துருக்கூடிய இதை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக பார்த்துக்கலாம். சரியா? இதை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக பார்த்துப்போம். பிரைட், ஒரு பிரைட் என்னது பிரைட் ஸ்டூடெண்ட் சொல்லுவோம்ல, வெரி ஸ்மார்ட்டாக இருக்கான், இன்டெலிஜென்ட் பர்சனாக இருக்கான். அப்போ அது அப்போ Kumar is a bright student in class. இப்போ வகுப்பறையில் ஒரு திறமை வாய்ந்த மாணவன் இருக்கார். அந்த பிரைட், ஒரு பிரைட்ன்றது லைட்ல இருக்கக்கூடிய பிரைட்னஸ் குறிக்கும். அப்போ இதுக்கான மீனிங் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஏ பி ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துட்டு உனக்கு கேட்பாங்க. ரெண்டாவது எக்ஸ்பிரஸ், ஒரு விஷயத்தை வேகமாக முடித்தால் ஒரு விஷயத்தை கன்வே பண்றது அந்த எக்ஸ்பிரஸ். சரியா? ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்றது. இன்னொன்று கைண்ட், ஒரு கைண்ட்ன்றது டைப்ஸை குறிக்கும், எத்தனை கைண்ட்ஸ் இருக்குன்னு. இன்னொரு கைண்ட் கேரிங்கை குறிக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா, இதுவும் நம்மளுக்கு நிறைய போட்டித் தேர்வில் கேட்டிருக்கான். சரியா? இந்த கைண்ட் கைண்ட் தெரிஞ்சுக்கும். அடுத்து வெல், ஒரு வெல்னா சொல்லிட்டேன் வாட்டர் ரிசோர்ஸ். ஒரு வெல்னா நலமா இருக்கக்கூடியங்களா அந்த வெல், குட் ஹெல்த், இதுவும் ரொம்ப முக்கியமானது.
அதிக போட்டித் தேர்வில் கேட்டது இந்த கைண்டு கேட்டிருக்காங்க ஐயா. எந்த தேர்வாக இருந்தாலும் இந்த கைண்டர் உண்டு, இந்த கைண்டு நம்மளுக்கு என்னது உண்டு, ஞாபகம் வச்சுக்கோ. இந்த பிரைட், இந்த பிரைட் அதுக்கு மீனிங் பார். இந்த எக்ஸ்பிரஸ், இந்த எக்ஸ்பிரஸுக்கான மீனிங்கை கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சுக்கோ. அப்போது ஓன் சென்டென்ஸ் நம்ம மேக் அவுட் பண்ணலாம். அந்த ஓன் சென்டென்ஸ் மேக் பண்ணக்கூடிய விஷயம் நம்ம கிட்ட தான் இருக்கு. சரியா? நைன்த் புத்தகம் ஓமோஃபோன்ஸ். அப்போ ஓமோஃபோன்ஸ் இருக்கு, ஓமோனிம்ஸ் இருக்கு. இங்கே பார், முதல்ல ஓமோனிம்ஸ், அதுக்கான டெஃபினிஷன் பார். Homonyms are word with similar sound and spelling but different in meaning. அதே தான், அதே விஷயம் தான், ஆனால் இதே மாதிரி மீனிங் மட்டும் என்ன பண்றான், கொஞ்சம் டெஃபினிஷனை மட்டும் அவங்க வடிவத்தில் கொடுத்துருக்கான், வேற ஒன்றும் கிடையாது. அதே தான் ஓமோனிம்ஸ். ஒரு கிரிக்கெட், ஒரு கிரிக்கெட் வந்து விளையாட்டு எல்லாருக்கும் தெரியும், பாப்புலர் ஸ்போர்ட்ஸ் கேம். இன்னொரு கிரிக்கெட்டுன்றது என்னது? பூச்சி, பூச்சி இன்செக்ட், இன்செக்ட் நைட் டைம்ல கத்தும் தெரியுமா, கீச் கீச்சுன்னு அந்த பூச்சி ஒன்று. பேங்க்கு தெரியும், ஒரு பேங்க்குன்றது வங்கி, இன்னொரு பேங்க்ன்றது இந்த ரிவர், ரிவர் பெட்ல இருக்குமே அந்த பேங்கு. ஒரு வில்லுன்றது நம்மளால் முடியக்கூடியது, ஒன்று வில்லுன்றது என்னது, வேர்பை குறிக்கக்கூடியது. அந்த மாதிரி ஓமோனிம்ஸ்ல இது கொடுத்துருக்கான். சரியா? வாட்ச் சொல்லியாச்சு, பேட், இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அப்போ இதில் பார்க்காத விஷயத்த மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கணும். இதை நோட் பண்ணிக்கோ, இதை நோட் பண்ணிக்கோ, இதை நோட் பண்ணிக்கோ. மெயினா முதல் நாலு இதையும் பார்த்துருக்கோம். அதனால் நோட் பண்ணாத, நோட் பண்ணாத, இதையும் நோட் பண்ணாத, நோட் பண்ணாத, நோட் பண்ணிடாதுங்கப்பா. இந்த நாளை நோட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் இந்த டெஃபினிஷன் கரெக்டாக எழுதிக்கோ. ஏன்னா ஒவ்வொன்றுத்துல டெஃபினிஷன் மாறுது இல்லையா, அதனால டெஃபினிஷனை மட்டும் கரெக்டாக என்ன பண்ண நீ எழுதிக்கோ. Homonyms are word with similar sound and spelling but with a different meaning. அதை மட்டும் நோட் பண்ணிக்க. இப்போ ஹோமோஃபோன்ஸ் அதே விஷயம்தான், டெஃபினிஷன் மட்டும் மாறி கொடுத்துருப்பான் லைட்டாக அவங்க ஸ்லாங்கில். Homophones are word with similar sound but different spelling and meaning. ஒரே விஷயம்தான், ஸ்பெல்லிங் எல்லாம் என்ன இருக்கும், வேற வேற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே ப்ராக்கெட்ல கொடுத்துருக்கான் இன், இன்னா உள்ள, இந்த இன் பப்ளிக் ரூம் அந்த இன்னு, நோ நோ, பினா இந்த பி, டூனா இந்த டூ சொல்லலாம், இல்லை இந்த டூ சொல்லலாம். வாட், வாட்னா இந்த வாட், இது கிலோ வாட், ரைட்டு ரைட்டு, வேறு வேறு, வேறு வேறு. அப்போ இது எல்லாமே நம்மளுக்கு என்னது தெரிஞ்ச விஷயம்தான். த்ரோ த்ரோன். அப்போ எல்லாமே ஒரே விஷயம், ஆனால் நம்மளுக்கு பேசும்போது எப்படி இருக்கும், ஸ்பெல்லிங் வேற வேற மாதிரி காணப்படும். இங்க பாரு, சவுண்டு ஒரே மாதிரி, ஸ்பெல்லிங்கும் மீனிங்கும் வேற மாதிரி. அதான் ஹோமோஃபோன்ஸ். சும்மா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா தெளிவாக பார், பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே நம்ம படிச்சுக்கணும்ப்பா. எஸ்ஐ தேர்வை பொறுத்த வரைக்கும் பாக்ஸில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். இது டென்த்து புத்தகம் ஐயா. ஏதோ ஒரு பையன் புதுசா என்ன பண்றான், கிரிக்கெட் பேட்டா வாங்குறான். அப்ப என்ன பண்ணணும், நியூ கிரிக்கெட் பேட்.
புதிய கிரிக்கெட் பேட் என்ன பண்றான்? வாங்குறான். அப்ப நம்ம கொஷினை பார்க்குறோம், அதுக்கேற்ற மாதிரி போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. இது மாடுகளின் கூட்டம், அப்ப இது என்னது? ஆடுகள். அப்ப இதுதான் போடணும். லக்ஷ்மி கம்ப்ளீட் இயர் என்னது? பேக்கிங் கோர்ஸ், இந்த கோர்ஸை போடணும். சக்சஸ்ஃபுல்லி. அப்போ ஓமோஃபோன்ஸ் நம்மளுக்கு தெரியும். அப்ப நம்மளுக்கு கரெக்டா எது போட்டா ஆன்சர் வரும்னு மட்டும் பார்த்து போட்டா போதும். பிரியா ஆஃப் புரோக்கன் இயர் என்னது? இந்த ஃபோர்னா நாலு, இந்த ஃபோர்னா ஃபோர் லிம்ப் இருக்குல்ல, அதை குறிக்கும். அப்ப இதுதான் போடணும். சரியா? ஃபோர் லிம்ப் என்னாச்சு? பிரேக் ஆயிடுச்சு. Leaders of the world must work towards the peace of human race. இந்த பீஸ் அமைதியை குறிக்கும். இந்த பீஸ் என்னது? துண்டு துண்டா போறதை குறிக்கும். இந்த பீஸ், இந்த பீஸ் தான் அமைதியை குறிக்கும், அமைதியை குறிக்கும். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மனிதர்கள் இனத்திற்காக என்ன பண்றாங்க? அமைதியா இருக்காங்க, இல்ல அமைதியா போறாங்க. இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட், கரெக்டா பார்த்துக்கோ. இப்ப இதை பார்த்துக்க, நான் அஞ்சு மணி நோட் பண்ணி வச்சுக்கோ. நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க. கரெக்டாக பாரு, டென்த்து புக்கில் இருக்கு, அதனால கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அதே டென்த்து புக்கில் பாரு, கீழே பாக்ஸில் இருக்கும். பா இந்த பாக்ஸ் கட்டாயமா இந்த வாட்டி வரும் ஐயா. இந்த பாக்ஸ் நோட் பண்ணிக்கோங்கப்பா. பா இந்த பாக்ஸை எல்லாரும் நோட் பண்ணிக்கோ, கட்டாயமா வரும். டென்த்து புக்கில் இருக்கு. இந்த வாட்டி நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது இந்த பாக்ஸ்ல இருந்து ஏதாவது கொடுத்து உனக்கு கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, இங்க டேஷ் கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன்ல பாக்கெட்டு பாக்கெட்டு அந்த மாதிரி ஏதாவது மாத்தி மாத்தி உனக்கு கொடுக்கலாம். எது போட்டால் உனக்கு கரெக்டாக வருது அப்படின்னு தெரியணும். இந்த பாக்கெட்னா உனக்கு தெரியும் என்னது? நம்ம பாக்கெட்ல இருக்கக்கூடிய பாக்கெட், சின்ன பாக்கெட். இந்த பாக்கெட்னா என்னது? கவர்ல இருக்கக்கூடிய பாக்கெட். இங்க வரு எ ஸ்மால் பேக், சரி, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இல்லை என்னது? Cloth to kept carrying small things, இதை ஞாபகம் வச்சுக்கோ. இது ஈஸியாக இருக்கும். ஏதோ ஒரு கிளாத்து ஒரு சின்ன விஷயத்த போட்டு வைக்கிறது, அதான் pocket. Santa filled her pocket with candies. Santa Claus என்ன பண்றாரு? அவர் பாக்கெட்டு ஃபுல்லா கேண்டிஸை நிரப்பி வச்சிருக்காரு. இந்த பாக்கெட்டுன்றது என்னது? எ பேப்பரோ அல்ல கார்ட்போர்டோ அல்லது கண்டெய்னரோ இல்ல typically one in which goods are sold. சரியா? அந்த பாக்கெட்டு ஏதோ ஒரு பொருளை போட்டு மூடி வச்சு விற்கக்கூடிய packet. Maheswari carried a packet of ribbon. Ribbon ஃபுல்லாக என்ன பண்றாங்க? பாக்கெட்ல வாங்கி வச்சிருக்காங்க. இந்த ஃபோண்டுனா அஃபெக்ஷன்ஸை குறிக்கும்பா, ரொம்ப முக்கியம், இது கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஃபோண்டுன்றது கண்டுபிடித்தல். அப்போ ஆபிரகாம் என்ன பண்றாரு? ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். இந்த பெண்ணை யாரோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கமலேஷ் நான் என்ன பண்றேன்? நான் புதுசா ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன் மேக்ஸ்ல. இல்ல கமலேஷ் என்ன பண்றாரு? கிராமர்ல புதுசா ஒண்ணு கொண்டு வராரு. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த லாஸ்ட்னா தொலைஞ்சு போறது, இந்த லாஸ்ட்னா லாஸ்ட் விஷயம், இந்த பாஸ்ட்னா நிறுத்தி வைக்கிறது, இந்த பாஸ்ட்னா என்னது? போறது, பாஸ் ஆகி போறது. இந்த பிக்சர் என்னது? கண்டெய்னர், அதை குறிக்கும். இந்த பிக்சர் என்னது? மூவிங் பிக்சரை குறிக்கும். லாஸ்ட்னா தொலைஞ்சு போச்சு, சரியா? இந்த லாஸ்ட்னா கடைசி அதை குறிக்கும். இந்த பாஸ்னா நிறுத்தி வைக்கக்கூடியது குறிக்கும். இந்த பாஸ்னா பாஸ் ஆகிறத குறிக்கும். இந்த பிக்சர்னா கண்டெய்னரை குறிக்கும். இந்த பிக்சர்னா மூவிங் பிக்சரை குறிக்கும். இந்த பாக்ஸ் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வாட்டி வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயத்தை கேட்டாச்சு, அடுத்து இதுதான். சரியா? இப்போ இதுல இருக்கக்கூடிய இந்த சென்டென்ஸையும் நீ படிச்சு வச்சுக்கணும். புரியுதுல? அப்போ இதை நம்ம என்ன பண்ணோம், ஓனா நம்ம எழுதி வச்சுக்கிட்டா போதுமானது. அப்போ இன்னைக்கு ஓமோஃபோன்ஸ், ஓமோனிம்ஸ் அதை நம்ம நல்லா பார்த்துருக்கோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பார்த்துருக்கோம், அதுக்கு ப்ராக்டிஸும் பண்ணியிருக்கோம், வித் ஆன்சரோட போட்டிருக்கோம், இந்த பாக்ஸை பார்த்துருக்கோம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நீ என்ன பண்ண பாக்ஸஸை நல்லா பாரு கிராமரை பொறுத்த வரைக்கும். அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.